டிசம்பர் 22, 2024 லக்னோல உள்ள சின்ஹாட் கிளையில இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல ஒரு கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. பேங்க்ல வந்து என்னன்னா, பேங்க்குக்கு பக்கத்துல இருக்க ஒரு காலி மனையில இருந்து உள்ள வந்து 2.5 அடி அளவுள்ள ஓட்டையை போட்டு உள்ள வந்து 7 பேர் போயிருக்காங்க. அங்க போய் வந்து அந்த அலாரம் லாக்கர் ஆஃப் பண்ணி உள்ள இருக்க லாக்கர் ரூம்ல இருக்க 42 லாக்கரை உடைச்சு அதுல இருக்க பணம், நகை, டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஆள் எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து என்னன்னா, போலீஸ் வந்து அவங்கள வந்து விரட்டுது, சுத்தி பிடிக்குது. அதுல 2 பேரை என்கவுண்டர் பண்றாங்க. மீதி ஒவ்வொரு ஆளா வந்து கைது செய்யப்படுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது. ஸோ பின்னாடி வந்து விசாரணையில என்ன சொல்றாங்கன்னா, அங்க வந்து பாதுகாப்பு குறைபாடு இருந்துச்சுன்றாங்க. அதாவது தரமில்லாத சுவர்கள், பேங்க்ல வந்து தரமில்லாத சுவர்கள். ரெண்டாவது வந்து செக்யூரிட்டி இல்லைன்றாங்க. சிசிடிவி கேமரா வந்து ஒர்க் ஆகலைன்னு சொல்லப்படுது. ஸோ இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தனால பின்னாடி வந்து போலீஸ் வந்து வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு இந்த 4 பகுதிகள்லையும் இப்ப சமீபத்துல வந்து என்னன்னா எல்லா பேங்க்லயும் வந்து கரெக்டான ரூல்ஸை கொண்டு வந்தாங்க. அதுக்கான செயல்பாடுகளும் இப்பதான் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இப்படி வந்து உங்களுடைய நீங்க ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல வந்து வச்சிருக்கீங்க, உங்களுடைய லாக்கர் வந்து உடைக்கப்பட்டு எடுக்கப்பட்டா உங்களுக்கு மணி கிடைக்குமான்னு ஆர்பிஐ என்ன சொல்லுதுன்னா, வங்கியில வந்து இந்த மாதிரி திருட்டு நடந்து, ஒரு செக்யூரிட்டி கவனக்குறைவா நடந்து, ஒரு தீப்பட்டுனா இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து உங்களுடைய பேமெண்ட் வந்து கொடுக்கப்படும்னு ஆர்பிஐ வந்து தெளிவா சொல்லுது. அதுக்கு வந்து என்னன்னா எந்த விதமான காரணமும் பேங்க் சைட்ல இருந்து சொல்லக்கூடாதுன்றதும் தெளிவா சொல்றாங்க. சப்போஸ் வந்து இயற்கை காரணங்கள், சுனாமி ஏற்படுது, இந்த மாதிரி இயற்கையால ஏற்படக்கூடிய காரணங்கள் வந்துச்சுன்னா, அதாவது பேங்க் சைட்ல இருந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு தான் சொல்றாங்க. ஸோ நீங்க வந்து என்ன செய்யணும், நீங்க உங்களுடைய பேங்க் இதுன்னா அந்த பேங்க் வந்து செக்யூரிட்டி இருக்கான்னு பாருங்க, நம்பகமா இருக்கான்னு பாருங்க. ஸோ அப்படிலாம் பார்த்துட்டு அதுக்கான விஷயங்கள் வந்து மூவ் பண்ணுங்க. ஆர்பிஐ வந்து புதுசா ஒரு ரூல்ஸ் கொண்டு வர போறாங்க. இப்ப என்னன்னா, நாமினின்னு சொல்லி நீங்க ஒரு ஆள் போடலாம். ஸோ இப்போ வந்து 4 பேர் போடலாம்னு வந்து சொல்றாங்க. இது வந்து விரைவில் வந்து அந்த ரூல்ஸ் வந்து உள்ள வருது.